வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
Indian share market twenty five thousand அப்படிங்கிற அந்த பெஞ்ச் மார்க் நம்பரை பிரேக் பண்ணிட்டு மேலே போனாலும் கூட கடந்த ஃப்ரைடேல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு கீழே ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த இடத்துல மார்க்கெட் கொஞ்சம் ஃப்ளக்சுவேட் ஆகிறதையும் பார்க்க முடியுது. ஓவராலா இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷனை ஒரு இன்வெஸ்டர் எப்படி புரிஞ்சுக்கலாம், நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
மார்க்கெட் எப்பவுமே வந்து ஒரு பீக்ல இருக்கும்போது அது ஏதாவது ஒரு காரணத்தை பார்க்கும். ஒரு ஃபால், ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் வந்ததுன்னா அந்த ஒரு மார்க்கெட்டை புல் பண்றதுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிஃப்டி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்றது all time high, fifty two week high கண்டிப்பாக கிடையாது. பட் இது ஒரு கண்டிப்பாக ஒரு பீக். இது ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் வந்தாலும் அந்த இடத்துல என்ன ஆகும்னா ஒரு ஃபால் பார்க்கும் கண்டிப்பா அது. ஆனா ஃபால் பார்க்கும். ஆனா மண்டே பார்த்தீங்கன்னா நேற்று என்ன இருக்குன்னாக்கா மார்க்கெட் வந்து ஒரு பாயிண்ட் நைன் பர்சன்ட் மேலே போயிருக்கு. ஒரு பெரிய நெகட்டிவ் சென்டிமெண்ட். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஒரு வார் நடந்துட்டு இருக்கு. வார் நடந்ததுன்னா என்ன ஆகும்னா கடகடன்னு ஆயில் பிரைசஸ் மேலே போகும். Because Iran பார்த்தீங்கன்னா three point five percentage of world oil ரிசோர்சஸை control பண்றாங்க. அண்ட் நம்ம என்ன பண்றோம், ஈரான் கிட்ட இருந்து பெரிய ஒரு இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். கடகடன்னு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்து இப்போ செவன்டி ஒன் ருபீஸ் வரைக்கும், செவன்டி ஒன் டாலர் வரைக்கும் என்ன இருக்குன்னாக்கா மேல போயிருக்கு. இது ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் தான்.
நீங்க மென்ஷன் பண்ண மாதிரியே க்ரூட் ஆயில் பிரைஸ் வந்து பயங்கரமா உயர்ந்துக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனாலும் இது ஒரு ஸ்பெசிஃபிக்கான செக்டரோட தொடர்புடைய விஷயம் தானே சார் க்ரூட் ஆயில். ஓவராலா மார்க்கெட்டை ஒரு புல் பண்றதுக்கு இதுக்கு அந்த பொட்டன்ஷியல் இருக்கா?
இருக்கு, இல்ல ரெண்டுமே சொல்லலாம். எப்படி இல்ல அப்படின்னாக்கா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மட்டும் நம்ம ஆர்பிஐ இது வரைக்கும் ஒன் பர்சன்ட் ரேட் கட் பண்ணிருக்காங்க. ஒரு பெரிய விஷயம் அது. Point two five point two five first பண்ணாங்க. இப்போ ஜூன் மாசம் பாத்தீங்கன்னாக்கா பாயிண்ட் ஃபைவ் பண்ணாங்க, ஒன் பர்சன்ட். எதுக்கு ஒன் பர்சன்ட் ரேட் கட் பண்ணிருக்காங்க? இன்ஃபிளேஷன் ஒரு பெரிய கம்ஃபர்ட் ஃபேக்டர். இன்ஃபிளேஷன் பாத்தீங்கன்னா three point one six percentage. சரி, இப்போ இந்த இன்ஃபிளேஷனுக்கும் இந்த ஆயில் பிரைசஸ்க்கும் என்ன சம்பந்தம் பாத்தீங்கன்னா, ஆயில் பிரைசஸ் மேல போகும்போது என்ன ஆகும்னா டீசல் பிரைஸ் மேல போகும். இன்னைக்கும் பாத்தீங்கன்னாக்கா வெஜிடபிள்ஸா இருக்கட்டும், மில்கா இருக்கட்டும், எக்ஸா இருக்கட்டும், பல்சஸ், ரைசஸ் எல்லாமே வந்து லாரி மூலமா மட்டும் தான் டிரான்ஸ்போர்ட் ஆகுது. ஸோ டீசல் பிரைஸ் மேல போனா என்ன ஆகும்? இன்ஃபிளேஷன் மேல போகும். இது ஒரு பெரிய பிரச்சனை. மார்க்கெட்டு கண்டிப்பா நெகட்டிவா வந்து ரியாக்ட் பண்ணும், புல் பண்ணும். ஆனா எதுக்கு மார்க்கெட் இது வரைக்கும் ரியாக்ட் ஆகலைனாக்கா, ஆயில் பிரைசஸை கொஞ்சம் நீங்க ஒரு எக்ஸ்டெண்டட் பீரியடுக்கு பாருங்க, எழுபத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் கீழே வந்துச்சு அது. அப்போ இந்தியன் கவர்மெண்ட் என்ன டீசல் பிரைசஸை குறைச்சாங்களா? குறைக்கல. சரி, இப்போ ஆயில் பிரைசஸ் பாத்தீங்கன்னாக்கா அறுபத்தஞ்சுல இருந்து கடகடன்னு ஒரு எழுபது வரைக்கும் அஞ்சே நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேல போயிருக்கு. இப்போ அவங்க ஆயில் பிரைசஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா? கண்டிப்பா இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. இதுதான் மார்க்கெட்டோட எக்ஸ்பெக்டேஷன். ஸோ ஒரு எழுபத்தஞ்சு அப்படி போனா கூட அவங்க ஆயில் பிரைசஸ் இன்க்ரீஸ் பண்ணாத வரைக்கும் இன்ஃபிளேஷன்ல நமக்கு ஒரு பெரிய கம்ஃபர்ட் இருக்கும். ஸோ மார்க்கெட் என்ன எதிர்பார்க்குது, எதனால வந்து ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டுக்கு ரியாக்ட் பண்ணலனாக்கா inflation three point one six அப்படியே இன்டாக்டா இருக்கும், டீசல் பிரைஸ் மேல போகாது. ஸோ இந்த வார் ரொம்ப இன்டென்சிஃபை ஆகுது, எஸ்கலேட் ஆகுது, ஆயில் பிரைசஸ் எயிட்டி ஃபைவ்க்கு மேல போகுது அப்படின்னாக்கா கண்டிப்பா மார்க்கெட் வந்து ஒரு இம்பாக்ட் இருக்கும், நெகட்டிவ் இம்பாக்ட் இருக்கும், ஃபாலை எதிர்பார்க்கலாம்.
நீங்க சொன்ன மாதிரி இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் அந்த டென்ஷன்ஸ் எப்படி மாறப்போகுது, என்ன மாதிரியான ஒரு கலர்ஸ் வரப்போகுதுன்னு நமக்கு தெரியல. அதே மாதிரி இன்னும் ரெண்டு வாரத்துல யூஎஸ்ல வந்து ரெசிப்ரோக்கல் டேரிஃபை பாஸ் பண்ணதுக்கான டைமும் முடியுது. ஜூலை ஒன்பதாம் தேதியோட அது க்ளோஸ் ஆகுது. ஸோ நம்ம இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் மார்க்கெட்டுக்கு இது என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை தரப்போகுது, ஒரு இன்வெஸ்டர் என்ன எதிர்பார்க்கலாம் சார்?
அந்த ஒரு டேரிஃப் அப்படின்றது அவரு போன செப்டம்பர் மாசத்துல இருந்தே அந்த நாய்ஸ் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருது. பெருசா பாத்தீங்கன்னாக்கா பிப்ரவரி மார்ச் மாசம் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த டேரிஃபை பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே முடியிற ஒரு காலகட்டத்துக்கு வந்துடுச்சு. நிறைய கண்ட்ரிஸ் ஆல்ரெடி நெகோஷியேட் பண்ணி வச்சுட்டாங்க அவங்கவுங்க டேரிஃபை. ஸோ அந்த ஒரு டேரிஃப் அப்படின்றது வந்து mostly factored into the market. இப்போ நீங்க பார்க்க வேண்டிய indicators, economic indicators, first Israel ஈரானோட வார் எந்த அளவுக்கு இன்டென்சிஃபை ஆகுது இல்லை டி எஸ்கலேட் ஆகுது நம்பர் பாருங்க. நம்பர் டூ, ஆயில் பிரைசஸ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு செவன்டி செவன்டி ஒன்ல இருக்கு. அது செவன்டி ஃபைவ் கிராஸ் ஆயிடுச்சுனாக்கா கண்டிப்பா அது வந்து ஒரு த்ரெஷோல்டு லிமிட். செவன்டி ஃபைவ்க்கு மேல போச்சுனாக்கா மார்க்கெட்டு கண்டிப்பா இம்பாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். மூணாவது எஃப்ஓஎம்சி அப்படின்னு சொல்லக்கூடிய யூஎஸ் மார்க்கெட்டோட ஃபெடரல், அவங்க ரேட் கட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க. மார்க்கெட்டு அகெயின் இப்ப வர எஃப்ஓஎம்சி மீட்டிங்ல ரேட் கட் இருக்காதுன்றத அசியூம் பண்ணிடுச்சு. Estimate zero. So அடுத்த ரேட் கட் நம்ம யூஎஸ் கிட்ட எப்ப எதிர்பார்க்கலாம்னா செப்டம்பர் இல்ல அக்டோபர் தான். இந்த ஒரு மூணு ரொம்ப முக்கியமான கீ இண்டிகேட்டர்ஸ். நாலாவது எஃப்ஐஐ ஸ்டாண்ட் பாயிண்ட். இப்போ அடுத்த ஒரு ஒரு மாசத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா எஃப்ஐஐ அவங்க என்ன பண்றாங்க, மார்க்கெட்டை வந்து மணியை வந்து இன்ஃபியூஸ் பண்றாங்களா இல்ல ஒரு மணியை வந்து புல் அவுட் பண்றாங்களா? இந்த ஒரு நாலு ட்ரிகரை மட்டும் நீங்க கண்டினியூஸா வாட்ச் பண்ணுங்க, கண்டிப்பா மார்க்கெட்டோட இம்பாக்ட் உங்களுக்கே தெரியும்.
நீங்க சொன்ன மாதிரி எஃப்ஐஐஸோட பேட்டர்ன் பத்தி தான் சார் நெக்ஸ்ட் கேட்கலான்னு இருந்தேன். ஏன்னா குளோபல் டென்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்தியா வந்து ஒரு வளர்ந்து வர்ற நாடு, இங்க நிறைய ஸ்கோப் இருக்குங்கிறதையும் பேசிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில எஃப்ஐஐஸ் எப்படி முடிவெடுப்பாங்க, எஃப்ஐஐஸ் இன்ஃப்ளோஸ் இந்தியாவுக்கு வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா, டிஐஎஸோட இன்புட் இதுல எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
இதுல ரெண்டு விஷயம் நீங்க கண்டிப்பா பார்க்கணும். எஃப்ஐஐஸ்ன்றவங்க அவங்க ப்ராஃபிட்டுக்காக மட்டும்தான் வராங்க. ரெண்டு வகையான profit, short term profit, long term profit. நம்ம இப்போ இது வரைக்கும் பேசின இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் இண்டிகேட்டர்ஸ். இந்தியாவோட ஜிடிபி க்ரோத்தா இருக்கட்டும், இந்தியாவோட இன்ஃபிளேஷன் இன்டாக்டா தான் இருக்கு இப்போ வரைக்கும், ரேட் கட் நம்ம பண்ணிக்கிட்டே தான் வரும், ஃபிஸ்கல் டெபிசிட்டும் சரி, கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட்டும் சரி, எல்லா மைக்ரோ மேக்ரோ இண்டிகேட்டர்ஸும் பர்ஃபெக்டா இருக்கு. லாங் டேர்ம் ஸ்டோரி பிரச்சனை இல்லை, இன்டாக்டா தான் இருக்கு நமக்கு. ஸோ இது எஃப்ஐஐக்கு நல்லா தெரியும். ஸோ ஒரு ஒன் பார்ட் ஆஃப் மணி அவங்க லாங் டேர்முக்கு கண்டிப்பா டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த ஒரு ஷார்ட் டேர்ம் ஆப்பர்ச்சுனிட்டி இங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு கோல்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரியான ஒரு கான்ஃபிளிக்ட் வரும்போதெல்லாம் ஸ்பைக் கொடுக்கும் அது. அதுக்கப்புறம் யூஎஸ் பாண்ட் ஈல்டு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்ற ஒரு கட்டம் வந்துருச்சுனாக்கா அவங்க ஷார்ட் டேர்முக்கு இங்க இருக்கிற மணியை கண்டிப்பா எடுத்துட்டு போயிட்டு யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்ப என்ன ஆகும், மார்க்கெட்டு கொஞ்சம் ஒரு ஃபால், ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை கண்டிப்பா பார்க்கும்.
மார்க்கெட் கொஞ்சம் அப் ட்ரெண்ட்ல போற டைம்ல நம்ம நல்லா பார்த்தோம், பேங்கிங் செக்டர் வந்து ஒரு ரேலி கொடுத்ததை பார்த்தோம். அதே மாதிரி ஆட்டோ செக்டர்ஸும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெண்டு செக்டரும் இப்போ இவங்க இதோட வேல்யூவேஷன் எப்படி இருக்கு? புதுசா ஒரு இன்வெஸ்டர் இதுக்குள்ள இப்போ வரலாமா சார்?
மூணு செக்டார் உங்க ரேடார்ல வைங்க. Number one financial services. Financial சர்வீசஸ்ல குறிப்பா நீங்க வந்து ரேடார்ல வைக்க வேண்டியது private banking and N B F Cs. Rate cut பண்ணிக்கிட்டே வராங்களா? இந்த ரேட் கட்ல என்பிஎஃப்சிஸ் ஒரு பெரிய பெனிஃபிஷியரி. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பெருசா ரேட்டை வந்து அவங்க கம்மி பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கான மார்ஜின் ஸ்ப்ரெட், ப்ராஃபிட்டபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ எப்ப எல்லாம் ரேட் கட் பண்றாங்களோ என்பிஎஃப்சிஸ் வந்து மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட்னு அவங்க ஸ்டாக்கு ஒரே நாள்ல மேல போயிருக்கு. அது உங்க ரேடார்ல வைங்க ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா private banking. Private banking last ஒரு மூணு வருஷமாவே வேல்யூவேஷன் ஃபேரா இருந்துட்டு இருக்கு. ஸோ இன்னமுமே அடுத்த ஒரு six months to one year பாத்தீங்கன்னாக்கா அது கொஞ்சம் வளர்ச்சி அடைய ஒரு பெரிய பாசிபிலிட்டி. ரெண்டாவது. மூணாவது கன்சம்ஷன். கன்சம்ஷன் அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமொபைல் செக்டார் கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவிங் செக்டார் அது. அதுல கண்டிப்பா நீங்க என்ன பண்ணீங்களா, நீங்க ஆட்டோ அண்ட் ஆங்சிலரியில கொஞ்சம் பார்ட்டிசிபேஷனை பண்ணலாம், ரிசர்ச் பண்ணுங்க. மூணாவது செக்டார். நாலாவது பாத்தீங்கன்னா ஃபார்மா. ஃபார்மா பாத்தீங்கன்னாக்கா கோவிட் டைம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட ஃபர்ஸ்ட் ஹாஃப், அதுக்கப்புறமா ஒரு பெரிய மீனிங்ஃபுல்லான ரிட்டர்னே கொடுக்கல அது. ஸோ அந்த ஒரு செக்டாரையும் என்ன பண்ணுங்க, உங்க வாட்ச் லிஸ்ட்ல வைங்க.
ட்ரம்ப் அவர்கள் ஃபார்மா செக்டருக்கு டேரிஃப் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, கம்மிங் சூன் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காரு. இது ஃபார்மா செக்டரை பாதிக்குமா சார்?
ஃபார்மா செக்டார்ல வந்து நிறைய டிவிஷன்ஸ் இருக்கு. ஸோ எந்த ஒரு நியூஸுமே கன்ஃபர்மேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அது இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருக்குன்றத சொல்ல முடியும். அண்ட் ஃபார்மா அகைன் பாத்தீங்கன்னாக்கா ஒரு எசென்சியல் ப்ராடக்ட் அது. நீங்க ஆட்டோமேட்டடா ஒரு ஸ்டீல் இல்ல ஒரு ரேர் எர்த் மெட்டீரியல் இல்ல ஒரு செமி கண்டக்டர்ஸ் இல்ல போன்ஸ், இதெல்லாம் நம்ம வந்து டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ற மாதிரி நீங்க கண்ணை மூடிட்டு ஃபார்மால வந்து ஒரு பெரிய டேரிஃபை இன்க்ரிமெண்ட் கொண்டு வர்றது டிஃபிகல்ட்டி இருக்கு. ஸோ நம்ம நிச்சயமா வெயிட் அண்ட் வாட்ச் தான் பண்ணணும்.
பொதுவாக மார்க்கெட் ஃபிளக்சுவேஷன் நடக்கும்போது இல்லை மார்க்கெட்டில் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் நடக்கும்போது இன்வெஸ்டர்ஸ்க்கு எல்லாம் இருக்கிற ஒரே கேள்வி, இப்போ நான் லார்ஜ் கேப்ல போடணுமா இல்லை மிட் அண்ட் ஸ்மால் கேப் பக்கம் போகணுமா, இதில் எதை சூஸ் பண்ணுறதுனா ரொம்ப குழப்பமா இருப்பாங்க. இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷனில் இந்த மூணு இண்டஸ்ட்ரீஸையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
இப்ப இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ப்ரிஃபரன்ஸை உங்க லார்ஜ் கேப்புக்கு கொடுங்க. நீங்க லார்ஜ் கேப் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான ஒரு வாலட்டைல் டைம்ஸ்ல வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும் உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. And most importantly market all time ஹைல இருக்கும்போது மிட் அண்ட் ஸ்மால் கேப்ஸ் கொஞ்சம் ஒரு ஃபால் வந்தாலும் அதோட ஃபால் ரொம்ப ஸ்டீப்பா இருக்கும். ஸோ இப்போ நீங்க அந்த மிட் அண்ட் ஸ்மால் கேப்பை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு லார்ஜ் கேப்ல பார்ட்டிசிபேட் பண்ணது ரொம்ப உத்தமமா இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும்.
வார் டென்ஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த டைம்ல பொதுவாகவே gold price வந்து அதிகமாகிறதுக்கான பாசிபிலிட்டி தான் இருக்குன்ற எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதை தாண்டி கோல்டு மார்க்கெட் இப்போ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, வார் டென்ஷன்ஸையும் தாண்டி கோல்டோட அனாலிசிஸ் எப்படி இருக்கும் சார்?
Gold short term to mid term மூணு மாசத்துல இருந்து அடுத்த ஒரு ஆறு மாசத்துக்கு கொஞ்சம் ஒரு மார்ஜினல் இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு ரேலி, ஒரு பிரைஸ் இன்க்ரீஸ் கண்டிப்பா இருக்கும் கோல்டுல. ஏன்னா இந்த ஜியோ பொலிட்டிக்கல் கான்ஃபிளிக்ட் வார் வரும்போது ட்ரேட் எப்பெல்லாம் டிஸ்ரப்ட் ஆகுது, எப்பெல்லாம் வந்து ஆயில் பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது, அப்படி இந்த மாதிரியான சூழ்நிலையில கோல்டு கண்டிப்பா ஒரு சேஃப் ஹெவன், அதோட பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஆனா லாங் டேர்ம் ஒரு பன்னெண்டு மாசத்துக்கு மேல gold price கீழே வர்றதுக்குமே ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு.
பேங்கிங், என்பிஎஃப்சிஸ் மாதிரி ஒரு நாலு செக்டரை நீங்க ரேடார்ல வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னீங்க. இது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் இப்போதான் மார்க்கெட்குள்ள வராங்க அப்படின்னா கூட அவங்க இந்த செக்டரை வந்து கன்சிடர் பண்ணலாமா, இல்லை லாங் டேர்முக்கு வேற ஏதாவது சேஃபர் சைடா அவங்க யோசிக்கலாமா சார்?
இந்த ஒரு நாலு செக்டாரை நீங்க கண்டிப்பா வாட்ச் லிஸ்ட்ல வச்சுட்டு அதுல இருக்கக்கூடிய பங்குகள்ல அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டி ஆறு மாசத்துல இருந்து பன்னெண்டு மாசத்துக்குள்ள வர்றதுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்கு.
எப்பவுமே மார்க்கெட் நம்ம அனலைஸ் பண்ணும்போது அந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அசட் அலோகேஷனை மாற்றணுமா அப்படிங்கிறதையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இருக்கிற இந்த டென்ஷன் படி நம்ம ஈக்விட்டியாக இருக்கட்டும், இல்லை கோல்டாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட டெப்ட் அலோகேஷனாக இருக்கட்டும், இப்போ அசட் அலோகேஷனில் ஏதாவது சேஞ்ச் கொண்டு வரணுமா சார்?
எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா உங்க நெட்வொர்த்ல ஒரு பக்கெட்டிங் மெத்தடை பண்ணிடுங்க. எத்தனை பர்சன்ட் நான் கோல்டுல வைக்க போறேன், எத்தனை பர்சன்ட் நான் மியூச்சுவல் ஃபண்ட்ல வைக்க போறேன், எத்தனை பர்சன்ட் ஈக்விட்டில வைக்க போறேன், எத்தனை பர்சன்ட் பிக்சட் இன்கம்ல வைக்க போறேன் அப்படின்றத வந்து நீங்க டிஃபைன் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களோட டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஈஸி. எப்பெல்லாம் ஈக்விட்டில இருந்து அதிகமான ப்ராஃபிட் வருதோ, மியூச்சுவல் ஃபண்ட்ல இருந்து அதிகமான ப்ராஃபிட் வருதோ, அந்த ப்ராஃபிட் எல்லாம் எடுத்துட்டு வந்து நீங்க எந்த பக்கெட்டுக்கு வந்து கம்மியா இருக்கும், பிக்சட் டெபாசிட்டா இருக்கலாம், இல்லைன்னா கோல்டா இருக்கலாம், அது மாதிரியான பக்கெட்ஸுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க மூவ் பண்ணி வைக்கலாம். இப்படி உங்க அசட் அலோகேஷனை டிஃபைன் பண்ணிட்டு அந்த டிசிப்ளைன்ல ஸ்டிக் பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பா மார்க்கெட்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு அசட் எப்பவுமே ஒரு பெரிய ரிட்டர்ன்ஸை கொடுத்துட்டே இருக்காது. ஸோ அந்த ஒரு சைக்கிள் மாறிக்கிட்டே இருக்கும், அசட் சைக்கிள். ஸோ நீங்க அசட் சைக்கிள்ஸ் எப்படி மாறினாலும் நீங்க ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டி பார்க்கறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்கு. டிஃபைன் பண்ணுங்க, உங்களோட அசட் அலோகேஷன் டிஃபைன் பண்ணுங்க, அந்த டிசிப்ளைனுக்கு ஸ்டிக் பண்ணுங்க.
இப்போ என்ன செக்டர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுது, மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி இருக்க போகுது, இதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். ஆனால் இது எல்லாத்தையுமே தாண்டி நிறைய பேர் கொஞ்சம் ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் இல்லாதவங்க இது மார்க்கெட்குள்ளே வரதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. குறிப்பாக இந்த மாதிரி ஃப்ளக்சுவேஷன் இருக்கிற டைம் மார்க்கெட்டை பார்த்தாலே ரொம்ப பயப்படுவாங்க. ஸோ இன்னும் மார்க்கெட்குள்ளே என்டர் ஆகாதவங்க, வெளியில இருந்தே இதை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க ஏன் மார்க்கெட்குள்ளே வரலாம் சார்?
மார்க்கெட்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்னாலே வந்து நீங்க ஒரு லாங் டேர்ம் பிலீவரா மட்டும்தான் இருக்கணும். டெய்லி இந்த ஒரு ஆப்பை வந்து நீங்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு என்னவா ஆகும்னாக்கா ஆங்ஸைட்டி தான் இன்க்ரீஸ் ஆகும். பங்கு சந்தை அதோட நேச்சர் கேரக்டரிஸ்டிக்ஸ் மேலையும் கீழையும் ஏதோ ஒரு நியூஸுக்கு ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்க அதுக்கு எல்லாம் நீங்க வந்து பயப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. நம்மளோட லாங் டேர்ம் இண்டிகேட்டர் ஸ்ட்ராங்கா இருக்கா? இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா மோர்கன் ஸ்டான்லி வந்து ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு சென்செக்ஸுக்கு ஒன் லேக் டார்கெட்டை கொடுத்துருக்காங்க. அந்த ஒன் லேக் டார்கெட் அப்படின்றது எண்பத்தோராயிரத்துல இருந்து ஒன் லேக் பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு பெரிய ஒரு ரேலியை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, ப்ராஃபிட்டை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க செப்டம்பர் வரைக்கும் மார்க்கெட் ஒரு வாலட்டைலா இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த ஒரு கான்ஃபிளிக்ட்னால நீங்க மார்க்கெட்டை விட்டே வெளியே போயிட்டீங்க, செப்டம்பருக்கு மேல ஒரு ரேலி வந்ததுன்னா மிஸ் பண்ணிடுவீங்களே நீங்க. ஸோ என்ன பண்ணுங்க, சிஸ்டமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் பிளான்னு சொல்லக்கூடியது மாதிரி நீங்க உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் ஸ்பிளிட் பண்ணி ரெகுலரா இன்வெஸ்ட் பண்ணுங்க, லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்களால ஒரு ஒன் இயர் கூட பார்க்க முடியல, வெயிட் பண்ண முடியல, டியூரேஷன் கொடுக்க முடியல அப்படின்னாக்கா ஸ்டாக் மார்க்கெட் உங்களுக்கான இடம் கிடையாது.
நீங்க நிறைய இன்வெஸ்டர்ஸை மீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர் யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் அவங்களே மார்க்கெட் அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்றவங்க என்ன மாதிரியான தவறுகள்லாம் செய்கிறாங்க சார்?
மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு பெரிய மிஸ்டேக் ரிட்டர்ன்ஸ்ல கிடையாது, எமோஷன்ஸ்ல வரக்கூடியது.
ஓகே.
கிரீட், ஃபியர். மார்க்கெட் எப்பவுமே மேல போயிட்டு இருக்கும்போது எல்லாமே கரெக்டா தான் போகுன்ற ஒரு அசம்ஷன்ல, அது பேர் தான் ரீசன்சி பயாஸ்ல எடுத்துட்டு வந்து கடனை வாங்கி கூட இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அண்ட் மார்க்கெட் பீக்குக்கு போயிட்டு கொஞ்சம் கீழே வரும்போது அவங்க பயந்து என்ன பண்ணிடுவாங்க, அந்த ஒரு ஃபுல்லா அந்த ஒரு ஸ்பேஸையே வெக்கேட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஒரு எமோஷனல் பயஸை நீங்க கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரோ இல்லை ஒரு பிகினரோ, சிறு முதலீட்டாளர்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னாக்கா அந்த ஒரு பேலன்ஸ்டு பிஹேவியர், கிரீடுமே வச்சுக்க கூடாது. மார்க்கெட்ல எப்பவுமே மார்க்கெட் மேலேயே போயிட்டு இருக்கும்னு நினைக்க கூடாது. மார்க்கெட்டுனாலே இது ஒரு ஸ்பெகுலேஷன், இது ஒரு லாட்ரி மாதிரி, நம்ம இதை வந்து கணிக்கவே முடியாது, ஃபோர்காஸ்ட் பண்ண முடியாது, எஸ்டிமேட் பண்ண முடியாதுன்னு நினைக்க முடியாது. ஸோ அனலைஸ் பண்ணி பேலன்ஸ்டா லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணா சிறு முதலீட்டாளருமே பெரிய ப்ராஃபிட்டை மார்க்கெட்ல பார்க்கலாம்.
சமீபத்தில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பனிங்ஸ்லாம் ஜாஸ்தியாக இருக்குது, ரீட்டைல் இன்வெஸ்டரோட பார்ட்டிசிபேஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற தகவல்கள்லாம் வருது. ஸோ எல்லாருமே புரிதலோடு தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதும் தெரியாது. ஜென்ரலாகவே இப்படி இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறது மார்க்கெட்டுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா எடுத்துக்க முடியுமா சார்?
சிறு முதலீட்டாளர்கள் முதல்ல என்ன கத்துக்கணும் அப்படின்னாக்கா, ப்ராஃபிட் அப்படின்றது ஃபியூச்சர்ல இருந்து தான் வரப்போகுது. இது வரைக்கும் நடந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் நீங்க டேபிள் பண்ணி பாருங்க. மார்க்கெட் பாத்தீங்கன்னா சென்செக்ஸ் நைன்டீன் செவன்டி நைன்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ், நாற்பத்தி ஆறு வருஷம் உங்ககிட்ட ஹிஸ்டரி இருக்கு. எப்பெல்லாம் மார்க்கெட் வந்து பத்து பர்சன்ட்டுக்கு மேல கீழே போயிருக்கு, என்ன ரீசனுக்காக கீழே போயிருக்கு, அந்த ரீசன் திரும்ப ரிப்பீட் ஆகிறதுக்கு என்ன என்ன பாசிபிலிட்டி இருக்கு, அதை செக் பண்ணுங்க. நீங்க நீங்க உங்ககிட்ட கையில பணம் இருக்கு, அதை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா அதுக்கு பின்னாடி வந்து நிறைய ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் பண்ணணும். There is no free money in stock market.
ஸோ அந்த ஒரு ஸ்மார்ட்னஸ், அந்த ஒரு எக்ஸ்பர்டைஸை நீங்க டெவலப் பண்ணுங்க. எப்பெல்லாம் மார்க்கெட் கீழே விழுந்திருக்கு, என்னென்ன ரீசனுக்காக கீழே விழுந்திருக்கு, அந்த ரீசன் திரும்ப ரிப்பீட் ஆகிறதுக்கு என்னென்ன ப்ராபபிலிட்டி இருக்கு, அதை நீங்க செக் பண்ணுங்க. அந்த ப்ராபபிலிட்டி ரொம்ப கம்மியா இருக்குன்னாக்கா தைரியமா இன்வெஸ்ட் பண்ணுங்க, ப்ராஃபிட் வரும் உங்க கையில.
ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இன்னும் பெரிய பிரச்சனை நினைக்கிறது என்னன்னா, எப்பவுமே அவங்களுக்கு கோல்டுக்கும் ஷேர் மார்க்கெட்டுக்கும் நடுவில் ஒரு ஆசிலேஷன் இருந்துகிட்டே இருக்கு. கோல்டுலேயே இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாம், இல்லை கோல்டை வித்துட்டு நம்ம மார்க்கெட்ல போட்டுடலாமா அப்படின்னு எந்த அசட் கிளாஸ் மேலே போகுதோ அது மேலே அவங்களுக்கு ஒரு தாட் வரதை நம்ம பார்க்க முடியுது. இதை எப்படி அவங்க பேலன்ஸ் பண்ணி புரிஞ்சுக்கலாம் சார்?
கோல்டும் ஸ்டாக் மார்க்கெட்டும் இரு துருவங்கள். இது எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணுத்துக்கு ஒண்ணு காம்படிஷனே கிடையாது. எப்பெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட் கீழே போகுதோ அப்பெல்லாம் gold price மேல போகும். எப்பெல்லாம் gold price மேல போகுதோ இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் ஸ்டாக் மார்க்கெட் கண்டிப்பா கம்மியான ரிட்டர்ன்ஸை தான் கொடுக்கும். ஸோ ஒரு அசட் அலோகேஷன்ல ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். தங்கம் லாங் டேர்ம் ஆவரேஜா கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன் பத்து பர்சன்ட்னு வச்சுக்கலாம். ஸ்டாக் மார்க்கெட் ஆவரேஜா கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் பன்னெண்டு புள்ளி அஞ்சுன்னு வச்சுக்கலாம். ஸோ இது ரெண்டுமே உங்களோட போர்ட்ஃபோலியோல இருக்கணும். இதுதான் பெஸ்ட், நான் எல்லா காசையும் எடுத்து வந்து இதுலதான் போடுவேன் அப்படின்ற அப்ரோச்சே ஒரு தவறான அப்ரோச். ரெண்டுமே ஒரு அசட் கிளாஸ், அதுல இருக்கக்கூடிய ப்ரொபோர்ஷனேட் இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டுத்துலயுமே இருக்கணும்.
இதெல்லாம் தாண்டி ஓகே நான் மார்க்கெட்டை பிலீவ் பண்றேன், நான் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு நினைக்கிற ஒரு சிறு முதலீட்டாளர் அவங்க முதல் முறையாக மார்க்கெட்டுக்குள்ள வராங்க அப்படின்னா மார்க்கெட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களோட இனிஷியல் ஸ்டேஜ்ல எதுலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி அவங்க தெரிஞ்சுக்கலாம் சார்?
சிறு முதலீட்டாளர்கள், பிகினர்ஸ், முத முறையா ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வரீங்க, பங்கு சந்தையில பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா மியூச்சுவல் ஃபண்ட் மட்டுமே சிறந்த வழி. ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது ஸ்டாக் மார்க்கெட் வாலட்டைலான பிளேஸ். இது வரைக்கும் நீங்க தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க, பிக்சட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க, உங்க காசு வந்து ஒரு ஸ்லோவா வளர்ச்சி அடையிறத பார்த்துருப்பீங்க. ஆனா ஸ்டாக் மார்க்கெட்ல அது மேலையும் போகலாம், ஷார்ட் டேர்ம்ல கீழே வரத்துக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ கீழே வந்தா அந்த ஒரு வாலட்டாலிட்டினா என்ன, லாசஸை நீங்க எப்படி ஃபேஸ் பண்றீங்க, உங்க ரிஸ்க் அப்படைட் என்ன, இது எல்லாம் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னாக்கா அது மியூச்சுவல் ஃபண்டில் ரொம்ப சுலபமா பண்ண முடியும். மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு ஃபண்ட் மேனேஜர் உங்களுக்காக சிறந்த பங்குகளை வாங்கும்போது நீங்க எடுத்துட்டு போகக்கூடிய ப்ராஃபிட்டும் உங்க போர்ட்ஃபோலியோல அதிகமா இருக்கும். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராடக்டை சூஸ் பண்ணுங்க.
இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷனையும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. சிறு முதலீட்டாளர் இதை எப்படி அணுகணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. நன்றி சார்.
வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.